நாம வீடு கட்டக்குள்ள நம்மளோட பேர பிள்ளை பத்தி யோசிக்கிறோமா? நமக்கு தெரியாது. We don't think our descendants. அடுத்த 100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பூமி எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு இலையை பிக்கக்குள்ள கவலை வருதா? ஒரு மரத்தை வெட்டக்குள்ள கவலை வருதா? இது தேவையில்லாம நாம செய்யறோம்னு சொல்லி ஒரு வேற பிடுங்கக்குள்ள கவலை வருதா? இல்லை. அதுதான். அப்ப இப்ப இது வந்து நான் பிள்ளைகளுக்கு உட்கார்ந்து பேசல, அந்த திங்கிங் எப்படி கடத்தப்படுதுன்னு சொல்ல. நான் ஒரு நாள் எங்களோட வைஃப் வந்து சொன்னா, எங்களோட மூத்த மகள் 3 நாள் அழுதுட்டே இருக்கிறாள், என்னன்னு பாருங்கன்னு சொல்லி. என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ, அந்த விலங்குகள் சாகுது, அவளுக்கு தாங்க இல்லை, அழுகிறாள். என்னட்ட வந்து சொல்லக்குள்ள அவ்வளோ அழுது அழுகையில எனக்கும் கண்ணால தண்ணி வந்து. அப்ப அது உலக வேர்ல்ட் வைட் திங்கிங். அப்ப அடுத்து அந்த புள்ள அடுத்த ஸ்டெப் அப்படி தான் போகும் இல்லையா? அப்படி நாங்கள் திங்க் பண்ண பழகிக்கமா. சம்பளம் எவ்வளவு, எவ்வளவு காசு எடுக்கிறது, எப்போ சம்பளம் எடுக்குது, போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறதுங்கிறது நமக்கு பெரிய தலைவிடி. எத்தனையோ கிராஜுவேட்ஸ் இருக்கீங்க, எத்தனை பேர் போஸ்ட் கிராஜுவேட் படிக்கணும்னு யோசிக்கிறீங்க? எல்லாமே காசை வச்சு அளந்து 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 நாங்கள் வெரி ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபுக்குள்ளே நாங்களாம் எங்களை தள்ளிட்டோம். வேற ஸ்ட்ரெஸ் வந்து வானத்தால் உள்ள சும்மா யோசிங்களேன், நமக்கு தாரது எல்லாருமே வெளியே நெகட்டிவ் தானே, சரிதானே? இந்த இன்றைக்கு நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் அடிப்பாங்க. கூப்பிட்டு கேளுங்கன்னு, காலையில் உங்களுக்கு ஒன்றுமே பாசிட்டிவாக நடக்கலையா வாழ்க்கையில்? ஒன்றுமே நடக்கலை. நம்ம காலையில் எழும்பக்குள்ள நமக்கு நடக்கிற ஆகப்பெரிய பாசிட்டிவான பிளெஸிங் என்ன சொல்லுங்க? நம்ம உசுரோட இருக்கோம். அதுவே நாம சந்தோஷப்படுறதுக்கு 100 மடங்கு போதுமே. இன்றைக்கு நான் உசுரோட இருக்கேன். இந்த வயசுல நிறைய பேர் மண்ணுக்குள்ள போய்த்தாங்க. காலையில பார்த்தா சூரியன் வச்சிருக்கு, அப்பா இன்றைக்கு கிழக்குல சூரியன் வந்துட்டு மேற்குல இல்லை, உலகம் அழியாது. இன்றைக்கு பெரும் சந்தோஷப்படணும். இந்த பூ பூத்திருக்கு, மகிழ்ச்சி. யோசிச்சு பாருங்க, 10 ரூபா வெங்காயம் கொச்சிக்காய் ரோட்ல வித்தாங்க, எந்த மரம் காய்க்கிற ஒரு கொச்சிக்காய் எனக்கு கோடி பெறுமதி. சந்தோஷம் நமக்கு தெரியல, சந்தோஷமா இருக்க, மகிழ்ச்சியா வாழ தெரியல, உள்ளுக்குள்ள இன்பமா இருக்க தெரியல. காரணம் என்னன்னா நமக்கு அதை ஒன்று கற்பிச்சு தரல, அதை கற்றுக்கொள்றதுக்கு முயற்சி செய்யல. நீங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க, நீங்க காலையில எல்லாரும் ஃபேஸ்புக் அக்கௌண்டோ ஏதோ வச்சிருந்தா நீங்க என்னத்தை தேடுறீங்க காலையிலன்னு பாருங்க. இன்றைக்கு நான் தூங்கும் போது ஏதாவது அறிவு சார்ந்த விஷயம் கற்றுக்கொண்ட நான் எனக்கு கற்றுக்கொள்ளாட்டி தூங்க முடியாது என்று சொல்ற கை தூக்குங்க. அப்ப எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நான் நினைக்க நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு சகோதரர் இருக்கிறாங்க. இன்றைக்கு நான் எனக்கு கற்றுக்கொள்ளலை. மனுஷன் எப்ப வளர்றான்? உசரம் ஆளும் வளரும், அறிவும் வளரணும். ஆளும் வளரணும் அறிவு வளரணும்னு கவிஞன் சொன்னா 17 வயசுல வளர்ச்சி நிக்கணுமா இல்லையா? 16 வயசுல அது வரல அவன் சொல்றது. வயசு போக போக நம்மளோட அறிவு வளரும். எத்தனை மெச்சூரிட்டியான சமூகத்துல ஆட்கள் இருக்காங்க, எத்தனை மோசமான கிழவன்கள் இருக்காங்க, கிழவிகள் இருக்கிறாங்க. இப்ப மெச்சூரிட்டியை காண்றீங்களா ஆட்கள்கிட்ட? ஒரு மேம்பா ஒரு பிள்ளை நீங்க சொல்லுங்க பாப்போம், எனக்கு ஒரு மனக்கவலை வந்தா இப்படி ஒரு ஆள் இருக்கிறாரு, ஒரு வயசான மனுஷன் போய் சொன்னா இந்த பிரச்சனை எல்லாம் அழகா எனக்கு விளங்கப்படுத்தி நிம்மதியா எனக்கு சொல்லிடுவாருன்னு எத்தனை குடும்பத்துல இருக்கிறாங்க, எத்தனை சமூகத்துல ஆட்கள் இருக்கிறாங்க. இருந்தாங்களா இல்லையா? முதல் ஆசையெல்லாம் துறந்த ரொம்ப மெச்சூர்டான ஏன் இல்லை? இப்ப இவ்வளோ கல்வி வளர்ந்துட்டே வாப்பா.
எங்க அந்த அந்த ஆக்கள் எங்க? எனவே நாங்க you turn போட்டு யோசிக்கணும். எல்லாத்தையும் சொல்ற எல்லாத்தையும் நம்புறது, சொல்ற எல்லாத்தையும் செய்யறது. எனக்கு ஃபன்னா இருக்குது. மனித மன என்னது உளநலம் எமது உரிமை. யார்கிட்ட போய் கேட்க போறீங்க உரிமை? நீங்க மனுஷிட்டியா, ஹியூமன் ரைட்ஸ்ட்டியா? இல்லை, think about it. நான் ஒரு பாயிண்ட்டை கட்டாயம் லேடிஸ் அதிகமாக ஏதாவது சொல்கிறேன். இந்த கட்டாயமாக நீங்கள் ஒரு வாட்டர் ரிசர்ச் என்று யூடியூப்ல உங்களோட எல்லா யூடியூப்லையும் ஜப்பானீஸ் வாட்டர் ரிசர்ச் என்று சொல்லி ஒன்று இருக்குது, நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய ப்ரொஃபஸர் ஜப்பானில் தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சு தண்ணியோட பேசுகிறார், சரிதானே? அது சிலதுக்கு ரொம்ப ஆதரவான அன்பான வார்த்தைகளை பேசுகிறார் தண்ணியோட. பிறகு சிலதுக்கு ஹெட்ரன்ஸ், எதிர்ப்பு வெறுப்பு வார்த்தைகளை பேசுகிறார். இன்னும் ஒரு சிலதோட வேறு வார்த்தைகளை பேசுகிறார். பேசி போட்டு அதை குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் உரைய வச்சு போட்டு எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் அது எப்படி கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்க்குறார். அன்பான வார்த்தை பேசின அந்த தண்ணி வந்து உறையும் போது ரொம்ப அழகாக உறைஞ்சிருக்கு. நீங்கள் இப்போ ஒன்று பண்ணாலும் தட்டி பார்க்கலாம். ஜப்பனீஸ் வாட்டர் தெரப்பின்னு இந்த ரிசர்ச்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த வார்த்தை எப்படி தண்ணியில் மாற்றத்தை உண்டாக்கிச்சு எங்கிறது நமக்கு எண்ணம்ங்கிறது. அதை நாங்கள் டெலிபத்தின்னு சொல்லுவோம். நான் நினச்சி தவறு பேசினார், நான் சொல்லக்குள்ள அவர் வந்தாருங்கிறது. எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன், ஏழாவது அறிவு. நம்மளோட உணர்ச்சியை தாண்டினா ஆறாவது அறிவுக்கு மேலே மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவு. அப்படி இருந்தாங்க மக்கள். நாங்கள் அதை அப்படியே மூடி தள்ளி கதவு போட்டு லொக்க போட்டு சாவியை தொலைச்சி போட்டோம். திறந்து பார்க்க நம்ம ரெடி இல்லை. அதுபோல தான் அன்புக்குரிய என்னுடைய சகோதரிகளே, நாங்கள் சமைக்கிற உணவில் அது it's not a food, அது உணவு கிடையாது, அது ஆசீர்வாதம். நீங்கள் உங்களோட பிள்ளைக்கு உணவு சமைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களோட பிரார்த்தனையை போடுறீங்க, உங்களோட பிளெஸ்ஸிங்கை போடுறீங்க, உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட அன்பை போடுறீங்க. அந்த உணவு கொஞ்சமாக அந்த பிள்ளை உங்களோட கையால் சாப்பிட்டாலும் அது வளர்கிற முறை வேற, நீங்கள் கடையில் உணவு வாங்கி கொடுத்து வளர்கிற பிள்ளையோட முறை வேற. ஏன்னா அது கடும் தாக்கம். நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சது தான் உண்மை என்று யார் நினைக்கிறீங்களா? இல்லையே, நாம் எல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவரண்டா. முதலாவது அல் குர்ஆன் என்ன சொல்லுது? அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இவங்க இறைவனை அச்சப்படுற யாருன்னு சொன்னா மறைவானவற்றை நம்புவார்கள். நாம் எல்லாரும் நம்புறோம், எத்தனையோ விஷயத்தை நம்புறோம். எனவே இந்த கொஸ்மோட்டிக், அந்த கொஸ்மோசிஸ், இந்த எனர்ஜி, நம்மளோட எண்ணங்களால நாம வாழ்ற அந்த மகிழ்ச்சி, அந்த அந்த எண்ணத்தை மத்தாக்களுக்கு எப்படி பரப்புறது சொல்லுவாங்க இல்லையா? என்னது, ஒரு ஒரு எவன் தன்னை, எவனுடைய உடல் அவனுடைய உள்ளத்தை ஆளுகிறதோ அவன் போகி, அவன் வாழ்க்கையை இந்த போகத்தில் அனுபவிச்சார். எவனுடைய உள்ளம் அவனுடைய உடலை ஆளுகிறதோ அவன் யோகி. அவன் நடந்தா அந்த சூழல் அவன் பேசாம கட்டுப்படுத்துவான்.
பார்வையால் கட்டுப்படுத்துவான். அந்த எனர்ஜியை பற்றி இந்த சயின்ஸ் என்ன செஞ்சுட்டு அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு எல்லாமே ஃபிசிக்கலாக இருக்கணும்ன்றதால தான் இன்றைக்கு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல சமூகம் ஈஸ்டர்ன் இந்த கிழக்கு நம்மட ஏசியன் கண்ட்ரிஸில் நாங்கள் எங்களோட அறிவை அப்படியே அவன்கிட்ட கொடுத்து போட்டு மேற்கத்திய அறிவை அப்படியே உள்வாங்கி கொண்டு மருந்து குப்பியோட அலைஞ்சிட்டு இருக்கிறோம். எனவே நாங்கள் எங்களுக்கு ஒரு ரெனைசன்ஸ் தேவைப்படுது, ஒரு மீளெழுச்சி தேவைப்படுது, அதுக்கு நாங்கள் திங்க் பண்ண தேவைப்படுது. எனவே தான் நான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்றது என்னென்னா, அல் குர்ஆனுடைய பார்வையில் ஒரு பிள்ளையை எப்போ ஒரு பெரிய மனுஷனா பார்க்குதுன்னா 7 வயசுல பார்க்குது. ஏன்னா அவனுக்கு பொறுப்பு கொடுக்குது, தொலை சொல்லு. 10 வயசுல தண்டிக்க சொல்லுது, முழு மனுஷனா பார்க்குது. இன்றைக்கு 25 வயசு பொடிய உம்மாட முந்தாலையில் நிற்கிறான். என்ன பொண்ணை, அவனோட பெண்ணை கூட அவனுக்கு செலக்ட் பண்ண தெரியலை. 35 வயசுல உம்மாட்ட வந்து நிற்கிறான், உம்மா கேசி போட்டாலும் நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி. அப்போ அவனுக்கு வைஃபை வச்சு நடத்த தெரியலை. பிள்ளைகள் செய்கிற சின்ன தப்புக்கு பெரிய தண்டனை கொடுக்கான், பெரிய தப்பை கண்டுக்காம வைக்கிறான். காசு உழைக்கிறதுக்காக காலையிலேருந்து மாலை வரையும் வெளியே கிடக்கிறான். பிள்ளை அவன் கண்டு கதைச்சதே கிடையாது. ஒரு சின்ன சம்பளத்துக்காக 5 வயசுல பிள்ளை விட்டு போட்டு போனவன் 25ல வாரான் வெளிநாட்டுல இருந்து ஒரு வருஷம் வந்து போய் போட்டு கடைசியில் பிள்ளைக்கும் பாப்பாக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. என்ன மதிக்கலைன்னு கத்துறான் போகிறோம். அதான் நான் சொல்லுவேன், நீங்கள் இன்றைக்கு உங்களோட பிள்ளைக்கு கையால் சமைச்சு கொடுக்கலன்னு சொன்னா, உங்களோட அன்பு அதில் இல்லைன்னு சொன்னா, உங்களுக்கு 60 வயசு ஆகல புள்ள சொல்லுவான், நான் 20,000 ரூபாய் காசு கட்டிக்க அந்த வயது மரத்தில் போய் படுன்னு சொல்லுவான். சரி, ரெண்டும் சரி. எனவே சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரென்த் தான் நான் நினைக்கிறேன் இவங்க பேசுகிற எல்லா தனி தொழிற்பொருக்குமான ஆணி வேர். எப்படி ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற, நடக்கிறதை எப்படி பாசிட்டிவாக எடுக்கிற, அதுக்கு தான் நாங்கள் எல்லாம் இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம். என்ன சொல்றது, எது நடந்தாலும் நடக்கிற வரையும் ரைட் ஓகே, நடக்கல மேக்சிமம் நான் ட்ரை பண்ணேன், நடந்துட்டேனா நடந்துட்டா சரி, அல்லாட நாட்டம், இறைவன் நாட்டம், அடுத்து what is next என்று யோசிக்க தொடங்கினா எல்லாம் முடிஞ்சு, சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரென்த் வந்துட்டு போவா இல்லையா? உளுந்து நகை உடைஞ்சா அல்ஹம்துலில்லாஹ் நகம்தானே உடைஞ்சி, கால் உடையல என்று நடக்க இயலுமெண்டா ஸ்ட்ரென்த். விரல் கலண்டா விரல் தானே கலண்டுச்சு, காலே போகலே என்று நினைக்க நினைச்சா ஸ்ட்ரென்த். கால் தான் கலண்டு உயிர் போகலே, எத்தனை பேர் ரெண்டு காலும் இல்லாமல் இருக்கான் நினைக்க நினைச்சா ஸ்ட்ரென்த். ஸோ சர்வைவல்ங்கிறது கடைசி வரையும் அது சர்வைவலுக்கு அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்துங்கிறது. எப்போது நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போமோ அப்போது நமக்கு ஸ்ட்ரென்த் ஸ்டார்ட் ஆகும். நான் சொல்றேன், நன்றி செலுத்தணும், பேரண்ட்ஸுக்கு நன்றி செலுத்தணும், பிள்ளைகளுக்கு என்ன பிள்ளையா பிறந்த என்னோட வாழ்றதுக்கு நன்றி செலுத்தணும், மனைவிக்கு நன்றி செலுத்தணும், கணவனுக்கு நன்றி செலுத்தணும். நீங்க நினைக்கிறீங்களா நன்றி செலுத்துற பழக்கம் நமக்கு வருமாக இருந்தால் எத்தனை பிரச்சனை குறையும்னு சொல்லுங்க. நன்றி செலுத்தி பாருங்க. சமையல் நல்லா தான் சமைச்சிக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஆனால் பெட்டர் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லி பாருங்க. எத்தனை கணவன்மாருக்கு என்ன வளமையோட நீ அழகா இருக்கேன்னு பொண்டாட்டிக்கு செய்யல சொல்ல முடியும், வேறவளுக்கு சொல்றாங்க, இவர் சொன்ன மாதிரி ஏன் சொல்ல முடியல? பிள்ளைய பார்த்து மாவலஸ் என்று ஏன் சொல்ல முடியல? ஏன் ஒப்பு?